இப்போ வெளிவந்த அந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல குறிப்பா பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா நீங்க வந்து நாம் தமிழரை வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க பாத்தீங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்த வாக்கு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. யாரோடையும் கூட்டணியே வைக்கிறது இல்ல. 50% வந்து ஆண்களுக்கும் 50% வந்து பெண்களுக்கும் கொடுக்குறாங்க. முக்கியமா ஓட்டுக்கு காசு கொடுக்காம இந்த பர்சன்டேஜ் வாங்குறாங்க. சோ அவருடைய வளர்ச்சியை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாம் தமிழருடைய வளர்ச்சி வந்து ஒரு நிரந்தரமான வளர்ச்சி இல்ல சார். அதோட பிரச்சனை என்ன? நாம் தமிழருடைய இது என்ன அப்படின்னா, நீங்க வந்து bjp செய்ய தவறிய இடத்துல அவங்க எழுந்து வந்துட்டு இருக்காங்க.
இல்ல, ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா அந்த 1% 2% இருந்து இன்னைக்கு 8% வராங்க. சோ இது என்ன சொல்லுது அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் டைம் வாக்காளர்கள் இளைஞர்கள் வந்து நிறைய பேர் அவர் பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இல்ல சார், அதான். இல்ல நிச்சயமா இருக்கு. அதான் சார் ரொம்ப அது வந்து ரொம்ப சுலபமானது. நீங்க வந்து எப்ப நாம் தமிழர் வளர ஆரம்பிச்சுச்சு? நாம் தமிழர் 2014 1% வாக்கெடுத்தாங்க. அந்த கட்சி இனிமே வளரப்போகுதுன்னு நிலைமை இருந்துச்சு. எப்ப அவங்களுக்கு திரும்ப வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா, திரு கருணாநிதியும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இல்லாத களத்தில் ஒரு புதிய பிளேயருக்கான வாய்ப்பு திறக்குது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அதிமுக தன்னுடைய ஹோல்டு பண்ணி வச்சிருந்த வாக்குகள்ல ஒரு பிளவு வருது. செல்வி ஜெயலலிதா 2009ல இருந்து ஈழத்தில் அவருக்கு இருக்க பார்வை மாறியது. இதே சீமான் அவர்கள் வந்து 2014ல வந்து செல்வி ஜெயலலிதாவை ஆதரித்தாரா இல்லையா? மெனக்கெட்டு அந்த தேர்தலில் அவர் பேசின ஸ்பீச்சே இருக்கே, ஆன்டி காங்கிரஸா பேசின பேச்சு இருக்கு. 2011ல தமிழகம் முழுக்க திமுகவை ஆதரித்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு பிரச்சாரம் பண்ணார். அப்ப வந்து திமுக சீமானுக்கு நிகழ்ந்தது என்னவென்றால், அதிமுகவில் வந்து மெனக்கெட்டு 2009க்கு மேல் இளைஞர்கள் வந்து ஈழம்ங்கிற பார்வையோட ஒரு தரப்பு வந்து செல்வி ஜெயலலிதாவை ஆதரித்தார். நீங்க வந்து அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த மாணவர்கள் போராட்டம்லாம் மிகப்பெரிய அளவுக்கு 2011 ஜெயிச்சு வந்த பிறகு எல்லா இடத்துலயும் நடந்துச்சு.
பண்ணாங்க.
அந்த போராட்டங்களோட கமல்லாம் கூட அதை ஆதரிச்சார். விஸ்வரூபம் படம்லாம் வந்த சமயம் 2014ல modi பதவியேற்புக்கு செல்வி ஜெயலலிதா நான் ஏன் கலந்துக்கலன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அதனுடைய காரணம் என்னவென்றால், ராஜபக்சே வருகிறார், இலங்கை எதிரி நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அந்த இடத்துல ராஜபக்சே வருவதனால் நான் அந்த கூட்டத்துல கலந்துக்கல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உண்மையா பொய்யா அதுக்கு வேற கணக்கு கூட இருக்கலாம். ஆனா அந்த தன்னை வந்து செல்வி ஜெயலலிதா எப்படி உருவாக்கிக்கிட்டு வந்தாங்கிறத கவனிக்கணும். அப்ப வந்து அதிமுகக்குள்ள ஒரு சாஃப்ட் ஈழம் ஓட்டு இருந்துச்சு, ஒரு சாஃப்ட் தமிழ் தேசிய வாக்கு இருந்துச்சு. அதிமுக வந்து வெறுமனே அது தனியா திமுக போல திராவிட கொள்கைகளால் உள்ள கட்சி இல்லை. செல்வி ஜெயலலிதாவினுடைய பிம்பம் எப்படி வளர்ந்திருக்குன்னா, அதுக்குள்ள ஒரு சாஃப்ட் இந்துத்துவா இருக்கு, ஒரு சாஃப்ட் தமிழ் தேசியம் 2009க்கு மேல் உருவாயிருக்கு. அதுக்கு மேல திராவிட ஆதரவாளர்களுக்கு திராவிடங்கிற அந்த கட்சி அமைப்பு அண்ணா அந்த பேரினுடைய பிம்பத்துல அவங்க தேங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல பேக்கிங் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ் இருக்கு. எக்கச்சக்கமான உதிரி பிம்பங்களால் உருவான தன்னை வந்து அதுல மெருகேற்றி கொண்டு அதற்கு முழு முகமாக தன்னை மாற்றிக்கொண்டவர் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்ப அவருடைய மரணத்திற்கு பிறகு அதிமுக வாக்குகள்ல ஒரு சிதறல் வருது. அதுல கரிஷ்மாட்டிக் லீடர் இல்லாம சாதிய தலைமைகள் போல உருவாகிறதுனால அதுக்குள்ள ஒரு பிளவு வருது. அப்ப வந்து நிறைய எண்ணிக்கை சிறிய சமூகங்களும் எக்கச்சக்கமான அடையாளம் இல்லாத உதிரி சமூகங்களும் நீங்க வந்து அதிமுகவுக்கு வாக்களிச்சுட்டு இருந்தவங்க வந்து புதிதாக அதிமுக எழக்கூடிய ஒன்றை வந்து அவங்களால ஏத்துக்க முடியாம அவங்க வெளியில வராங்க.
அத வெளியில வர்றவங்களை இந்தியா முழுக்க இப்படிப்பட்ட நபர்களை வந்து ரிசீவ் பண்ண கட்சி பாஜக தான். நீங்க வந்து ஒரு விஸ்வகர்மா போன்ற சமூகங்களா இருக்கட்டும், ஒரு வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த முதலி பிள்ளை செட்டி போன்ற சமூகம், இது மாதிரி எக்கச்சக்கமான சமூகங்கள், பகுதி பெரும்பான்மை இல்லாத சமூகங்கள் இருந்திருக்காங்க. இது போன்ற சமூகங்களை இந்தியா முழுக்க தனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து உள்ள இழுத்த கட்சி எதுன்னு கவனிச்சீங்கன்னா அந்த கட்சி bjp தான். இதை Tamil Nadu ல செய்ய வேண்டிய கட்சியாக இருந்த bjp அது அதிமுகவோட கூட்டணியில தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்ப 2019 2021 bjp எப்ப சீமான் வளர்ந்தாரு? 2019ல 5% ஆகுறாரு. 2021ல அவர் 7% நோக்கி நகர்றாரு இல்லையா? இந்த ரெண்டு தேர்தலையும் அவரை வளர விட்டது மாற்று சக்திக்கான வெற்றிடம் இருந்தும் அந்த வெற்றிடத்தை நிரப்பாததுனால்தான் இது நடந்துச்சு. இன்னைக்கும் bjp வரலைன்னா நான் சொல்றேன்ல சார், இன்னைக்கும் bjp வந்து வெளில வராம இருந்தாங்கன்னா, bjp தனித்து நிற்காமல் இருந்திருந்தால் இதே சீமான் 12% வாக்குகளுக்கு மேல போயிருப்பாரு. இன்னைக்கு நீங்க தனிச்சு நிக்கலைன்னா விஜய் வந்து இன்னும் வேகமா துணிந்து வருவார். அதே விஜயும் சீமானும் சேர்ந்தாங்கன்னா அவங்க இதே தமிழகத்துல இன்னும் மிகப்பெரிய வாக்கு வங்கியை நோக்கி நகர்ந்திருப்பாங்க. அப்ப என்னன்னா இங்க வந்து ஒரு மாற்று சக்திக்கான வெற்றிடம் இருக்கு. அதுக்கு வந்து நிரந்தரமா நின்னு சண்டை செய்யறதுக்கு ஒரு குவாலிட்டி வேணும். அதோட நகர்ந்தா மட்டும்தான் மக்கள் நம்மை நோக்கி திரும்புவார்கள். அதனால சீமானுடைய வளர்ச்சி வந்து ஒரு நிரந்தரமான வளர்ச்சியா நான் பார்க்கல சார். அது வந்து மாற்றத்தை தேடுபவர்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு. புதிய வாக்காளர்களை அது கவருகிற விதமாகவும் இருக்கு. இது வந்து ஒரு நிரந்தரமான வளர்ச்சியா இருக்கிற இந்த வளர்ச்சி என்னைக்குமே வாங்குகிற வாக்குகளை மரியாதை கொடுக்கணும். அதுக்கு நம்ம வந்து ஒரு இடம் தரலாம். ஆனால் அந்த வாக்குகளை, அவர்களுடைய வாக்குகளை, கொள்கைகளுடைய வாக்குகள்லாம் நான் நினைக்கிறேன். அந்த வாக்குகள் மாற்று சக்திக்கான வாக்குகள். அந்த வாக்குகளை இன்னும் குறிவைத்தால் 26ல் வந்து இன்னும் பெருசாக பெற முடியும். இதே bjp அவர் இன்னும் அவருடைய இடம் கூட குறையலாம்.